இலங்கை அரசியலில் நாளுக்கு நாள் புது புது விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் இன்னைக்கு அரசாங்கத்தில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு அமைச்சர் சுனில் வட்டகல ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சர்கள் அனைவரினதும் சம்பளமும் கொடுப்பனவும் பொரளையில் இருக்கிற இலங்கை வங்கிக்கு வருவதாகவும் அதை வச்சு நாட்டு மக்களுக்கு பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. இது உண்மைக்குமே ஒரு நல்ல விஷயம்தான். இந்த அரசாங்கம் வந்ததுலேருந்து புது புது விஷயங்கள் வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. புது புது அணுகுமுறைகள், புது புது வேலை திட்டங்களுக்கான முன்வழிவுகள் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு. அதன் ஒரு கட்டமாக தான் கிளீன் ஸ்ரீலங்காவும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆகவே இந்த அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்ளும் போது நாடு இன்னும் பொருளாதார ரீதியில் பல்வேறு வளர்ச்சியை சந்திக்கும் அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க.